மதிமுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் திண்ணை நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னா பத்திரிகையாளர் Che Guevara அவர்கள். வாங்க அவங்கள சந்திக்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கிட்டத்தட்ட 40% வாக்கு வங்கி வச்சிருக்கிற திமுக ஒரு அன்ப்ரூவன்டு ஓட் பேங்க் வச்சிருக்கக்கூடிய ஒரு தவெகவை மதிக்கணும்னு நினைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதிக்காது. எப்ப வரைக்கும் பேர் சொல்லி பேசலையே.
இல்ல, இப்ப அவங்க அதானே சொல்றாங்க, நீங்க இந்த விழா நடத்துனதுக்கு காரணமே எங்களை திட்டணுங்கிறதுக்காக நடத்துறீங்க. நாங்க எங்க தலைவர் வந்து ஒரு அனுமதி கேட்கிறாரு அப்படின்னா எங்களுக்கான இடங்கள், முறையான இடங்கள் கொடுக்கறது இல்ல. நாங்க வந்து இந்த பிரச்சாரம் நடத்தணும் அப்படின்னா எங்களுக்கான முன்னேற்பாடுகள் செய்யறது இல்ல. காவல்துறையில இருந்து எங்களுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படுது அப்படின்லாம் சொல்றாங்க.
அதாவது இது வந்து என்னன்னா, இவங்க பின்னாடி வந்து ஜென்சி இருக்காங்க.
கலவரம்லாம் ஒரு ஜென்சி போர் நடக்கும்னு வந்து
ஓப்பனாவே சொல்றாரு. அப்ப இவனுங்க பேசிக்கிட்டே இருக்கிற அவதூறுகள் இருக்குல்ல, தொடர்ந்து இந்த அவதூறுகளா பேசிக்கிட்டே இருக்கிறானுங்க. அந்த அவதூறே முதல்ல இல்லீகல், நான் அதை பின்னாடி சொல்றேன். இந்த அவதூறுகளுக்கு ஒரு பாயிண்ட் அவுட் நம்ம சொல்லியே ஆகணும். ஒரு இடங்கள்ல நிச்சயமா சொல்லியே ஆகணும். அதுக்கு பொருத்தமான இடம் இந்த திருவிழா. அப்ப இந்த இடத்துல சொல்லணும்னு தான் திருமாவளவன் முத கொண்டு எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல சொல்லிதான் ஆகணும். ஏன்னா காவல்துறை பர்மிஷனே கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 27ஆம் தேதிக்கு 26ஆம் தேதி தான் கொடுத்தாங்கன்றான். இவன் கேட்டதே 25ஆம் தேதி தான். அப்ப ஆளுங்கட்சிக்கு நிகரா இவங்க ஓவர் ஃபாஸ்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது, டிஎஸ்பி வந்து எங்களை வழிமறைச்சு எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, எந்த போலீஸும் வரலங்கிறான். உன்கிட்ட 68 ட்ரோன் இருக்குப்பா, உன்கிட்ட முன்னாடி ஒரு யூனிட் கேமரா இருக்கு, உன் பஸ்ஸோட சிசிடிவி இருக்கு, நீ ராகுல் காந்தி மாதிரி ஒரு எல்இடி டிவியில போட்டு இங்க பாருங்க வரவே இல்லைன்னு போட்டு காமிச்சா முடிஞ்சுச்சு. அதை நீ செய்யல, மாறா குற்றச்சாட்டு வைக்கிற. பஸ்ஸுக்குள்ள ஒரு ஆளு ஷூட்டிங் இருந்துச்சு, டைரக்டர் இருந்தாருன்னு சொல்றாரு. பஸ்ஸுக்குள்ள இருந்த சிசிடிவி வெளியிட்டு இங்க பாருங்க உள்ள யாருமே இல்லைன்னு போட்டா நம்புவானுங்க. இதுல நீ எங்களெல்லாம் நம்ப வைக்கணும் அவசியம் இல்லை, உன் கட்சி தொண்டனை நம்ப வைக்கலாம். அப்ப ஒரு பெரிய ஆபத்தான ஒரு அவதூறு அரசியலை செய்யும் போது இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அவங்களும் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க. இன்னொன்னு, சும்மா எல்லாத்துக்கும் ரியாக்ட் ஆகிற கட்சியாலாம் நம்ம இந்த கட்சியை பார்க்க முடியாது. இங்க திமுக கூட்டணியில இருக்க எல்லாரையுமே சேர்த்தே சொல்றேன், எல்லா கூட்டணி கட்சிகளுமே சீமானுக்கோ விஜய்க்கோ ரொம்ப நேரம் எல்லாத்தையும் போட்டு எதிர்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நேரத்துக்கு கரெக்டான நேரத்துல இதுக்கு மட்டும் எதிர்க்கணும்னு போட்டு எதிர்த்து போயிடுவாங்க. சீமான் ரொம்ப மோசமான அரசியலை கையில எடுக்கும்போது எதிர்த்தாங்க, பெரியார் எதிர்த்து பேசும்போது எதிர்த்தாங்க.
மற்ற நேரங்கள் அவர் பேசுறதெல்லாம் ஒரு கடல் மாநாடு நடத்துவார், தண்ணி மாநாடு ஏதோ ஒன்று நடத்துவார், கல் மாநாடு, அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. போ அப்படின்னுட்டு போய் தட்டி கழிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ எதை எதிர்க்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ எதை எதிர்க்கணுமோ, எந்த இடத்த எதிர்க்காம விட்டுட்டோமோ, விட்டுட்டா அது பெரிய பிரச்சனையாயிருமோ, அதை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி தான் எதிர்க்கிறாங்க. அது கரெக்டாக தான் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு, இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு உத்தரவு போட்டிருக்கு. சிபிஐ விசாரணையே இன்னும் முடியல, அதுக்குள்ள ஆதவர்ஜுனா இப்படி ஒரு குற்றச்சாட்டை பொது வெளியில
இல்ல, உங்க அப்பா சிபிஐ வந்திருக்கான் அப்படின்னு வந்து தெரிவிக்கிறார்.
அப்படி சொல்றது இல்லீகலா இல்லையா?
ம்.
இது இல்லீகல். ஒரு வழக்கு போயிட்டு இருக்கும் போது பொது வெளியில என்ன நடந்துச்சுங்கிறத ரிவீல் பண்றது அது இல்லீகல்.
ம். ம். ம்.
அதை சிபிஐ இந்த இடத்துல இருந்தே விசாரிச்சு ஆதவர்ஜுனா மேல ஃபைல் பண்ணணும், கேஸ் ஃபைல் பண்ணணும்.
ம்.
ஆனா இப்போ வரைக்கும் பண்ணல.
ம்.
ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவர்கள் யாரு?
பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அது விக்டிம்.
அது விக்டிம்.
சம்பந்தப்பட்ட நபர்கள்ல வந்து இவங்க விஜய் இருக்கிறாரு, அது இல்லாம அந்த மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறாரு, அந்த பிரதிநிதிகள் இருக்காங்க.
ஓகே, அடுத்து இந்த பக்கம் எதிரில்
எதுல வந்து அரசாங்கம் இருக்குது, காவல்துறை இருக்குது.
இருக்காங்க. ஓகே, விக்டிமை ரூம்குள்ள வச்சு கதவை சாத்திக்கிட்டு பார்த்தா அது இல்லீகலா லீகலா?
ம். ம்.
கேஸ் ஃபைல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இவரு விதியை மீறி இருக்கிறாரு.
ம்.
யார் அனுமதி கொடுத்தா?
விசாரணையின் போக்கை வந்து திசை மாத்துவதற்காக.
திசை மாத்திர எமோஷனல் பிளாக்மெயில்.
ஓ, காலில் விழுந்தாரு, அழுதாரு.
எமோஷனல் பிளாக்மெயில். உங்களை யாரு பார்க்க சொன்னா?
ம்.
சிபிஐ அதிகாரி உள்ள இருந்தாரா? அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா?
ம்.
நீங்க என்ன உருட்டுனீங்க? எங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, இன்னொன்னு சிபிஐ பர்மிஷன் கொடுக்கணும் கரூர் போறவங்களாம் கேட்டீங்க, அவங்கள இங்க வர வச்சுட்டீங்க, ரூம்குள்ள கதவு சாத்திருக்கீங்க, ஃபுட்டேஜ் இருக்கா?
ம். ம்.
வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கோம், நாங்க எதுவும் பேசலன்னு சொல்ல முடியுமா? ஏன் எதுவுமே சொல்லல? லைலாமணி சொல்றாரு பொதுச் செயலாளர் கூட கூட இல்ல அப்படிங்கிறாரு.
கான்ஃபிடென்ஷியலா.
கான்பிடென்ஷியல்னா நீ வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது என்ன உனக்கு கான்பிடென்ஷியல்?
ம்.
அப்ப ரெண்டு இடத்துல விதியவே மீறுறாங்க.
ம்.
அப்ப எவ்வளவு ஆபத்தான அரசியலை பண்ணும்போது இங்க இருந்து கவுண்டர் வரதான் செய்யும்.
ம். இல்ல, இப்ப எனக்கு என்ன இதுல ஒரு, நீங்க இந்த செய்தியை சொன்னோன்னு சொல்றேன். இப்போ நக்கீரன் அவர்கள் பத்திரிகையாளர் என்ன சொன்னாங்க, ஒரு ஷூட்டிங் நடந்தது, ஜனநாயகன் திரைப்படத்திற்கான ஷூட்டிங்காக இந்த கேமராக்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு. சமீபமா அவரோட அந்த ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கிள் மட்டும் ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு.
சிங்கிள்
அதுல கூட அந்த கூட்டங்கள்லாம் பெருவாரியான கூட்டங்களுக்கு மத்தியில விஜய் அவர்கள் நிக்கிற மாதிரியான அந்த அனிமேஷன்ஸ், அந்த சீன்ஸ் எல்லாம் வருது.
ஒரு சீன் வரும்.
கிட்டத்தட்ட அது உண்மையோங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த நிலைமையில கரூர் துயர சம்பவத்திற்காக நாங்க ரொம்ப கனத்த இதயத்தோட மௌன அஞ்சலி அனுஷ்டிக்கிறோம், அந்த 30 நாள் நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நாங்கள் மௌனமா இருப்போம் அப்படின்லாம் சொன்னவங்க அவங்கள சந்திச்சாங்க. சந்திச்ச 2-3 நாட்களுக்குள்ளார பொதுக்குழு அறிவிச்சாங்க. பொதுக்குழு முடிஞ்ச 2-3 நாட்களுக்குள்ளாரே ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது. அப்படிங்கிற போது இந்த படத்துக்காக எங்க ஒருவேளை இது படத்தினுடைய வசூலை பாதிச்சிருமோ அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செய்யப்பட்டதா, அல்லது உண்மையிலேயே சிபிஐ விசாரணையினுடைய விசாரணை வந்து திசை வழி போக்க மாத்தணுங்கிறதுக்காக விக்டிமை சந்திச்சாரா?
அதாவது இவங்க என்ன நரேட்டிவ் ஸ்டார்டிங்கே செட் பண்ணானுங்கன்னா, இது இன்னமும் சைலண்டாவே வச்சிருப்போம், விஜய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியே செட் பண்ணிக்கிட்டே போவோம்னா பிளானிங்கே. இன்னும் கூட இதை
இழைச்சிட்டாரு, ஷேவ் கூட பண்ணல,
அப்படிதான் இதோட பிளானிங்கே ஓடுச்சு. ஆனா இவங்க கெட்ட நேரம் தேவர் ஜெயந்தி வந்துருச்சு. தேவர் ஜெயந்தி இன்னைக்கு வந்து அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு. அரசியல் கட்சி வட்டாரங்கள்ல எந்த அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலும் ஓடிடுவாங்க. அது எலெக்ஷனுக்கு முன்னாடி வர தேவர் ஜெயந்தினா ஒட்டுமொத்த எல்லாரும் ஓடிடுவாங்க. அது மரியாதை, ஓட்டு, அதெல்லாம் ஏதோ ஒண்ணு இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்ப இது வரும்போது தவெக எல்லாரும் பதுங்கி இருந்தா என்ன ஆகும்? மாட்டுவோம். அப்ப அவசர அவசரமா மகாபலிபுரத்துக்கு வர வைக்கிறது. அதுக்கு அடுத்து அன்னைக்கு சேனல் தான், அன்னைக்கெல்லாம் ஒரு சேனல் பாக்குறேன், அவன் அன்னைக்கு வரைக்கும் விஜயை கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தவன் அன்னைக்கு திடீர்னு விஜயை பார்த்துட்டு அவர் கொடையை பிடிச்சிட்டு வந்தோடனே எல்லாரையும் பார்த்துட்டு நொறுங்கி போய் வராருன்னு டைட்டில் போடுறான். எனக்கு பார்த்தோன்னே எரிச்சல் ஆயிருச்சு. டேய் என்னடா நீங்க எல்லாம் ஊடகம் நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிருச்சு. இவராடா நொறுங்கி வர, BMW கார்ல வந்து இறங்கிட்டு போறேன் அவன், டென்ஷன் ஆயிருச்சு எனக்கு பார்த்துட்டு. அப்ப இந்த நெரேட்டிவ் அவர் மீண்டுட்டார், அதாவது 20% ரெக்கவர் ஆயிட்டார் அப்படின்னு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. தேவர் ஜெயந்தி அன்னைக்கு போட்டோ போடுறாங்க, நல்லா குஜிட்டிக்கா இருந்தார் ஆளு. தேவர் ஜெயந்தி அன்னைக்கு போட்டோ வீட்டுக்குள்ளே போட்டு வெளில வர்றாரு. அப்ப அடுத்தடுத்த நிகழ்வுகள் பார்க்கும் பொதுக்குழுவுல நல்லாவே தெம்பா அதை மீண்டு வந்துட்டார், பேசிட்டார். விஜய் பேச வேண்டிய அந்த அந்த ஒரு வார்த்தைக்கு தானே விஜய் பேசுறதை எல்லாரும் கேட்கணும். விஜயை பாக்குறாங்க, அங்கங்க பாக்குறாங்க, விஜய் பேசுறதை கேட்கணும், அவர் கோவத்தை வெளிக்காட்டணும் அப்படின்னு காட்ட வைக்கிறத காமிச்சிட்டாங்க. ஓகே, எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. விஜய் வந்து 100 பேர் அவர் ஏறி மிதிச்சுட்டு போனதுல இருந்து இன்னைக்குதான் அவர் ஐசியூல இருந்து வெளியில வந்துட்டாருன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. காமிச்ச உடனே இப்ப இந்த சிங்கிளை வெளியிடுறது உங்களுக்கு புரியுதா? யாரு பாதிக்கப்பட்டு மீண்டு வந்த மாதிரி காமிச்சிருக்கா?
விஜய் தான் இப்ப பாதிப்புல இருந்திருக்கிறாரு.
ஆமா,
இப்ப அவர் வந்து அந்த பாதிப்புல இருந்து மெல்ல மெல்ல
வெளியில வந்து இப்பதான் அவர் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிங்கிளே வெளியிட்டது. அதுல நீ வந்து இது சிஜி, இது போட்டோஷாப்பு அப்படி இப்படிங்கிறாங்க. அதை ஒரு பையன் ஏஐல போட்டு அனலிஸ் பண்ணி சொல்லிட்டான், இது பக்காவா ஏஐல ஏற்கனவே எடுத்த ஒரு போட்டோவோட ஒரு வீடியோவோட ஒரு காட்சி தான், அதுல இருந்து மேக் பண்ணதுதான் அப்படின்னு அந்த ஏஐ ரெஃபரன்ஸா கொடுக்குது. அந்த அளவுக்கு தான் இவனுங்க அயோக்கியத்தனம் கூட பச்சையா ஒழுங்கா பண்ண தெரியல. படத்தை படத்தை பாருங்க அப்படிலாம் இவனுங்க சொல்றானுங்க. படத்தை படமா பார்க்கணும், நீ எல்லாம் படத்துலயே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு அரசியலுக்கு வந்தேன்னு நம்ம திரும்ப கேட்கணும். இப்ப இந்த சீன் இங்க வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னொருத்தன் சொல்றான், இது கரூர் இல்ல நாமக்கல். ஏ ஏதோ ஒண்ணுடா, உங்க அந்த சுற்றுப்பயணம் அப்ப ஷூட்டிங் தானே ஒத்துக்கிறியா அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஏதோ ஒண்ணு இந்த சுற்றுப்பயணத்துல மக்கள் கூட்டத்தை வர வச்சு காட்ட வைக்கிற வேண்டியதுதான் இந்த படத்தோட ஒரு கான்செப்ட் ஆஃப் the ஒரு ஸ்கிரீன். அதுதான் நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்க. அதுல கரூர்ல விபத்து நடந்துருச்சு, ஆனா இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இடத்துலயுமே ஷூட்டிங் நடந்திருக்குங்கிறது நீயே ஒத்துக்கிற அப்படின்னா ஒத்துக்க மாட்டான்.
ஒத்துக்கிட்டா அது ஐயோ ஈகோ பிரச்சனை, தோத்துருவோமோ, வாதத்துல தோத்துருவோமோ, அந்த ஈகோல இவங்க ஒத்துக்கிறது இல்லை.
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப அதுல அடுத்த சிக்கல் என்னவா இருக்கு அப்படின்னா, விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அந்த பராசக்தி அந்த படத்தினுடைய பாடல் வந்து அதிக வியூஸ் போயிடுச்சு, மில்லியன் வியூஸ் ஏதோ தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்களை எதிர்த்து பதிவுகள்லாம் இப்போ போட ஆரம்பிச்சிருக்காங்க. துப்பாக்கியை உங்களுக்கு நாங்க தான் கொடுத்தோம், யார் யாரோ உங்களை வந்து பின்புலத்துல இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை பிடிச்சி இப்ப சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து ஒரு எதிரான ஒரு மனநிலையில சித்தரிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த விஜய் கூட்டம் இருக்குல்ல, இன்னைக்கு ஒரு வேளை உதாரணத்துக்கு சொல்றேன், புஷியானது விஜய் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாருன்னு வைங்களேன், புஷியை மேய்ஞ்சிருவாங்க. நீ எல்லாம் நான் மனுஷனே இல்லை, நீ எல்லாம் போயிரு, நாசமா போன்று என்ன வேணாலும் சாபம் விட்டுருவாங்க. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா தலைவரை நீங்க கொஞ்சம் நிதானமா பாருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணிட்டாருன்னு வைங்களேன், ஆதவ கதை முடிஞ்சு, அரசியலே முடிச்சு விட்டுருவாங்க.
ஜென்சி புரட்சி.
புரட்சின்னா ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி சின்ன வயசு போட்டோ வரைக்கும் தேடி கண்டுபிடிச்சி யார் யார் கூட போட்டோ எடுத்தாரு, எங்க போனாருன்னு எல்லா பூர்வீகத்தையும் எடுத்துட்டு வந்து கொண்டு நாரடிச்சு விட்டுருவாங்க. ஒருவேளை விஜயே கரூர்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, காவல்துறை சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு ஒரு வேளை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜயவே முடிச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரிதான் யாரை எதிர்க்கிறதுனே தெரியல இவங்களுக்கு. யார் எதிர்க்குன்னு தெரியாம இது நடந்திருக்கு. நான் சும்மா உதாரணமா சொல்லல, அந்த கட்சியில இருக்க ஒரு பையன் இவங்களுக்கு அறிவுரை தான் சொன்னான், ஏன்டா ஆயுத பூஜை கொண்டாடினீங்க, செத்து 4 நாள் கூட ஆகலடா, எதுக்குடா ஆயுத பூஜை கொண்டாடினீங்க, நான் அறிவுரை தான் சொன்னான். முடிஞ்சு. நீ திமுகவுல இருந்து வந்த, அவன் 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுகல இருந்தாரு, அடுத்த 4 வருஷம் எந்த கட்சியிலும் இல்ல. 4 வருஷம் கழிச்சு இவங்க தான் போய் ஆதவ் டீம் தான் போய் நீங்க வந்து ஏன் தாவேக்காவில ஜாயின் பண்ணி உங்க சமூக சிந்தனை எல்லாம் இங்க கொடுக்க கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. அதனாலதான் இவரு வந்திருக்காரு. அவரை போட்டு இன்னைக்கு வரைக்கும் ஓட்டுறாங்க. இவன் ஸ்பை, இவன் உளவாளி, இவன் அது இது போட்டு நார் அடிச்சிட்டாங்க. இப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்க போனாலும் தவெக கொடியெல்லாம் எடுத்துட்டாரு, பாக்கெட்ல தூக்கி எறிஞ்சிட்டாரு. இவங்க பண்ண அபியூஸ்ல எந்த அடையாளமே இல்லாம தனியா போயிட்டு வந்துட்டு இருக்காரு இப்போ. அந்த அளவுக்கு நாரடிக்கக்கூடிய ஒரு டீம். ஒரு வகையில இவங்க சிவகார்த்திகேயன் ப்ரொமோஷன் பண்றாங்க, அப்படிதான் சொல்லணும். ஒரு வகையில பண்றாங்க. இன்னொன்னு, இது வந்து 3 ஆக்டர் இருக்க காம்போவா, 3 ஆக்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு சொல்லவே வேணாம், சுதா கங்குராவோட படம் வந்து பயங்கர ஹிட் ஆகும், கொஞ்சம் டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இருக்கும். இந்த படத்தை விட இந்த படம் வசூல்ல ஹிட் ஆயிருச்சுன்னா அசிங்கம் வேற. அதனால அண்டர் டீலிங் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ணுங்க.
இல்ல, இந்த படம் 9ஆம் தேதி ரிலீஸ், அந்த படம் 14 15 ரிலீஸ் போல இருக்கு. தள்ளி தான் ரிலீஸ் ஆகுது.
அப்படியா? ஆனாலும் நீ இந்த மாசமே ரிலீஸ் பண்ண கூடாது. ஏன்னா ஆதவ் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகன் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா 26% இருக்க எங்களுடைய வாக்கு சதவீதம் 40,000ங்கிறாரு.
ஓ,
தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு முட்டாளா? ஒரு படத்தை பார்த்து நான் இனிமே விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ற அளவுக்கு எந்த படம் உங்களுக்கு அப்படி தமிழ்நாட்டுல தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு?
எந்த படம் அந்த கடைசி ஒரு 10-20 வருஷத்துல ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஜெய்பீம்னு ஒரு படம் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு படம் தான் 30 நாள் பேசுனாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுல ஒரு 30 நாள் பேசுனாங்க. அதுவுமே ஓடிடில வந்துச்சு, சினிமால வரல. அப்ப இவன் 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 என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு படம் வந்துச்சுன்னா என்ன பேசுவோம், அதிகபட்சம் ஒரு படத்துக்கு முன்னாடி ஒரு 5 நாள் ப்ரொமோஷனுக்காக பேசுவோம், ரிலீஸ் ஆன உடனே ஒரு 5 நாள் ப்ரொமோஷனுக்காக பேசுவோம், அடுத்த ஒரு 10 நாள் அதை பத்தி பேச மாட்டோம், தேட்டர்ல வேற வேற எல்லாம் போக ஆரம்பிச்சிரும். அடுத்து ஒரு 30 நாள் கழிச்சு ஓடிடியில வரும்போது அதை பத்தி லைட்டா 2-3 பேர் பேசுவோம், அவ்வளவுதான். இதுக்காக எனக்கு ஒரு 14% வாக்கு சதவீதம் ஏறும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம என்னங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாங்க 197 சீட்ல ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிட்ட சொன்னார். சரி, நான் ஒரு 10 தொகுதி சொல்லுங்கண்ணே. எந்த தொகுதி? 10 தொகுதி சொல்லுங்கண்ணே. சென்னையில ஏதாவது ஒரு தொகுதி சொல்லுங்கண்ணே. தெரியல, சும்மா நம்பர் தானே. அப்ப நீ ஏன் 197 சொல்ற, 234ன்னு சொல்லு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு தான் அந்த கட்சியோட லட்சணம் இருக்கு.
இல்ல இப்ப நீங்க ஓட்டுன்னு சொல்லவும் இப்ப என்னன்னா எஸ்ஐஆர் குறித்து எல்லா கட்சிகளும் பேசுறாங்க, ஒன்னும் ஆதரவாகவோ எதிராகவோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி அவர்கள் ஆதரிச்சு நாங்க கோர்ட்டுக்கு போவோம்னாரு. அப்புறம் கோர்ட்ல வேற ஒரு நிலைப்பாட்டுல உங்களோட வழக்கு எடுக்க முடியாதுன்னு மனுலாம் தள்ளுபடி பண்ணாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து நாகப்பட்டினத்துல ஒரே ஒரு தடவை சொன்னாரு, எஸ்ஐஆர்ன்றாங்க அதையும் நம்ம எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு தடவை தான் சொன்னாரு.
ஏதோ ஓட்டெல்லாம் திருடுறாங்களாம் அப்படின்னு தான் பேசினாரு
அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் என்னன்னா நாங்க தான் முதல் முதல்ல தமிழ்நாட்டுல எஸ்ஐஆருக்கு எதிராக குரல் கொடுத்தோம் அப்படின்னாரு.
அது ஒரு ட்வீட்டுங்க. நானும் அன்னைக்கே அலசிலாம் பார்த்தேன்.
ஓ,
ஒரு ட்வீட்டு. அந்த ட்வீட்டுமே என்ன தெரியுமா, நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியை கைது செய்யறாங்க.
ம் ம்
கூட கைது செய்யப்பட்ட நபர்கள் யாருமா? திமுக எம்பிக்கள்.
சரி. ம்
அங்க திமுக எம்பிக்கள் கைது செய்யப்படுறாங்க.
ம் ம் ம்
இங்க இவரு ட்வீட் போட்டாரு, அதை கண்டிச்சு. அதைத்தான் இவன் மொத அறிக்கைங்கிறான். அதுக்கு அடுத்து ஆதவர்ஜுனா ஒரு ட்வீட்டு.
ம்
இதைத்தான் இவங்க வந்து நாங்க தான் குரல் கொடுத்தோம், நாங்க தான் குரல் கொடுத்தோம்.
ம்
இங்க என்ன தெரியுமா பிரச்சனை? குரல் கொடுங்க, சரி நீங்களே அந்த கிரெடிட்டை வச்சுக்கோங்க.
ம்
எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல என்னையில இருந்து அமலுக்கு வந்தது?
கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அமல 1ஆம் தேதி வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம்.
1ஆம் தேதி வந்தது. 1ஆம் தேதி வந்தது.
ஆமா. ம்
1ஆம் தேதிக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு திமுக கூட்டணி கட்சிகளை வச்சு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு உச்சநீதிமன்றத்துல ஃபைட் பண்ற அளவுக்கு போயிருச்சு.
ம் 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 வார் ரூம் வச்சு அதை எப்படி ஃபில் பண்ணணும் ஃபார்ம் தெரிலன்னா ஃபோன் பண்ணுங்கன்னு இந்தியாவிலேயே ஒரு கட்சி.
போன் பண்ணுங்கன்னு அடுத்தடுத்து போகுது.
ஆமா.
தன்னோட ஓட்டை சிதற விடக்கூடாதுன்னு எல்லா இடத்துக்கும் போகுது. ஆல்மோஸ்ட் பாதி தொகுதிக்குள்ள இறங்கிட்டாங்க அந்த பிஎல்ஓ ஆபீசர்ஸ் எல்லாரும்.
ம்
இப்பதான் வந்து 16ஆம் தேதி மாவட்டம் முழுக்க எல்லாரும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க.
ஆர்ப்பாட்டம். ம் இல்லை, இப்போ அதுவுமே என்ன பிரச்சனைன்னா எஸ்ஐஆருங்கிற பேர்ல திமுக உறுப்பினர்கள்லாம் உட்கார்ந்துருந்து எங்களுக்கு வந்து அந்த ஃபார்மே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்குள்ள அவன் 10 தொகுதி போயிட்டு வந்துருவான்.
யாரெல்லாம் வந்து
கொடுக்கலன்னா நீ ஆன்லைன்ல பண்ணு. ஏன்னா திமுக மட்டுமா இருக்கு, அதிமுக கூட தான் இந்த ஃபார்ம் இருக்கு.
அதனால வந்து எங்க எங்க எங்களோட இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, எங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு கூடிருமோ அப்படிங்கிறதுனால பிஎல்ஓஸ் கூட இவங்க அண்டர் டீலிங் வச்சுட்டாங்கிற அளவுக்கான கருத்துக்கள்லாம் வந்து சோசியல் மீடியால பாக்குறோம்.
ஏன் ஒரு இவங்க சாதா தற்கொலை இல்லைங்க, இவன் சாதா தற்கொலை இல்ல, தவிட்டு தற்கொலைங்க சீரியஸாவே. ஏங்க திமுக தான் எஸ்ஐஆர் ஃபுல் கண்ட்ரோல் கையில வச்சிருக்கா என்ன?
அவங்ககிட்ட இல்லைன்னா அந்த ஃபார்ம் வேற எங்கேயுமே கிடைக்காதா?
சோசியல் மீடியா ஃபுல்லா இப்ப அதுதான் நரேட்டிவ் பேசுறாங்க.
எனக்கு ஒண்ணுமே, எனக்கு நானும் பார்த்தேன் அந்த ரீல்ஸை பார்த்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியலங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் திமுக கண்ட்ரோல்ல வச்சிருக்க மாதிரியே அவங்க ஓட்டே இங்க பாதுகாக்க முடியல, திமுகவோட ஓட்டே பாதுகாக்க முடியல. அவங்க 100ல இறங்கிட்டான். யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு விட்டு போகுதா உடனே போ, சின்ன பசங்க ஓட்டு நிறைய காலி ஆகுது. ஏன்னா இதுல ஃபர்ஸ்ட் காலி ஆகுறது சின்ன பசங்க ஓட்டு தான். உடனே ஓட்டு தான், போ எங்க வேணாலும் போ.
முதல் தலைமுறை
அவங்களுக்கு இறங்கின்னு வேலை செய்ய வைக்கிறதே அவங்க தான். இங்க போய் சம்பந்தம் இல்லாம அவங்கள போய் எடுத்துக்கிட்டு இருக்கிறது. இந்த பூத்து எல்லா பூத்துலயுமே எல்லா கட்சிக்குமே ஒரு காப்பி கொடுத்துருவாங்க.
ஆமா, எல்லாருக்கிட்டையுமே அந்த இது
உனக்கு திமுக கொடுக்கல அதிமுக போப்பா, நாம் தமிழர் கட்சிக்கிட்ட போ, நீயே கேட்டாலே உனக்கே கொடுப்பாங்க. லூசு மாதிரி எதையாவது பேசணும்னு ஏதாவது எதிர்த்துக்கிட்டு இருந்தா இதை வேற ரசிக்கிறீங்க. இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வேற ஒரு கட்சி நடத்துதுன்னா சத்தியமா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் கலந்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா? உங்க கட்சியினுடைய தலைவர் கலந்துப்பாருன்னு
இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல, கம்மி தான்.
ஜனநாயகர் முடிஞ்சாதான் எதுனாலும்.
ஆமா, அன்னைக்கு நல்ல நாளா இருந்துச்சுன்னா கலந்துப்பாரு.
ஓ, இது வேற இருக்கா?
ஆமா.
அந்த நாள் எப்படி?
இந்த
அதுவும் சனிக்கிழமை தானா?
மேபி சனிக்கிழமையா?
அதுவும் சனிக்கிழமை.
அப்பனா கலந்துக்க வாய்ப்பு இருக்கு. மேபி அந்த நாள் வந்து நல்ல நாளா நல்ல முகூர்த்த நாளா இருந்துச்சுன்னா கலந்துப்பாரு. ஏன்னா இந்த சிறப்பு பொதுக்குழு 10 மணிக்குன்னு ஆரம்பிச்சாங்க. கடைசி நேரத்துல ஜோசியக்காரன் என்ன பண்ணிட்டான்னா 10:45க்கு தான் நல்ல நேரம், நீங்க அப்ப வீட்டுல இருந்து கிளம்புனாதான் சரியா இருக்குன்னு சொன்னதுனாலதான் 10:45க்கு வீட்டுல இருந்து கிளம்புனாரு. அது மாதிரிதான் நான் வேணா உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்புறேன்.
8:45க்கு கிளம்புனதும்.
இது வரைக்கும் தவெக நடத்தின எல்லா கூட்டமுமே பெரியாரை கொள்கை தலைவரா வச்சிருக்கிற, அம்பேத்கரை கொள்கை தலைவரா வச்சிருக்கிற தவெக இது வரைக்கும் நடத்தின எல்லா நிகழ்வுகளும் ஒரு நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து தான் நடந்திருக்கு.
இல்ல, பொதுவா சனிக்கிழமைன்னா எந்த நிகழ்ச்சியும் பொதுவா செய்ய மாட்டாங்கல்ல இறை நம்பிக்கை உள்ளவங்க. ஆனா இவர் சனிக்கிழமை தானே பிரச்சாரத்திற்கான நாளாவே
அதுலயுமே நேரம்னு ஒண்ணு இருக்கு, அதுலயுமே நேரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நேரத்தெல்லாம் பார்த்து பக்குவமா ஜோசியக்காரன் கணிச்சு கொடுத்ததுனாலதான் அந்த சனிக்கிழமை கரூர்ல மட்டும் எவனோ வேற ஏதோ ஒரு டூப்ளிகேட் ஜோசியக்காரன் வந்துட்டான் போல இருக்கு, தெரியல. இப்படிதான் நடக்கும். இப்ப கூட ஒரு காலேஜ்ல ஒரு 5 நாள் லீவ் விட்டுருக்காங்க, சென்னையில இருக்க ஒரு காலேஜுக்கு. அந்த 5 நாள்ல ஒரு நாள் கட்சியோட நிகழ்ச்சி ஒண்ணு நடக்க போகுது. விஜய் அதுல கலந்துக்க போறாரு. வர 19ல இருந்து 25க்குள்ள அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த காலேஜுக்கு லீவுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த கட்சியோட நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னா அந்த மாவட்ட செயலாளர் மாநில நிர்வாகி யாருக்கும் தெரியாது. அந்த காலேஜ்ல படிக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு சொல்றாரு, எங்களுக்கு 5 நாள் லீவு, தவெகவோட மாநாடுன்னு சொல்றாங்க, இங்க நடக்க போகுது அப்படின்னு நமக்கு வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஜேபிஆர் ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கு ஜேபிஆர்.
அவர் அந்த கட்சியில கூட
உறுப்பினரா இருக்கார். மரிய வில்சன் கடைசியா தன்னுடைய பேரை கஷ்டப்பட்டு சொருகுனவர். அப்ப ரொம்ப பிளான்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க. சம்பந்தம் இல்லாம சரி நீ திமுக கூட எதிர்த்துக்கோ, எஸ்ஐஆர்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்பா 16ஆம் தேதியா எதிர்ப்ப? 10-15 நாள் முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு கூட்டா பிரசவத்துக்கு வரியான ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, 16 நாள் ஆல்ரெடி 16 முடிஞ்சிருச்சு. 6.5 கோடி வாக்காளர்களை 64,000 சம்திங் ஆபீசர்ஸ் தான் பார்க்கவே போறாங்க. அப்பனா ஒரு நாளைக்கு எத்தனை வீடு அணுகணும்?
25% முடிச்சுட்டான்னு இப்போ சொல்றாங்க.
முடிச்சிட்டேன்னு வேற சொல்றாங்க. நீ வரதுக்குள்ள 28,000 30,000 போல இருக்கு. 30 முடிஞ்சதுக்கு அப்புறம் சீரிஸ் இங்க அரைச்சு நீ வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு நடத்திட்டு போயிருவ. சரி, அதுக்கு அடுத்து ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு அடுத்து உன்னுடைய வேலை என்ன?
ஜனநாயகன் ஆடியோ லான்ச் என்ன நினைக்கிறேன்.
அது ஒண்ணு இருக்கு. அதனால நீ ஆடியோ முடிச்சிட்ட, நீயும் தனியா எப்படி வக்ஃபுக்கு வந்து ஏற்கனவே திமுக எல்லாரும் அங்க போய் ஒரு போராட்டம் அது உச்சநீதிமன்றத்துல ஃபைல் பண்ணும்போது கடைசி ஆளா நீ போய் ஒன்னு சொருவிக்கிட்டல, நாங்களும் இந்த கேஸ்ல எங்களையும் சேர்த்துக்கோங்கன்னு அந்த மாதிரி நீ தனியா ஒண்ணு உச்சநீதிமன்றத்துக்கு போவியா, இல்லை இந்த வழக்குல ஏதாவது ஒண்ணு செய்வியா, அடுத்து என்ன அப்படின்லாம் அவங்களுக்கு பிளானிங் கிடையாது.
ம். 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 ம்.
பேருக்கு ஒரு எதிர்ப்பு நடத்திட்டு போவோம், அவ்வளவுதானே.
ம். ம்.
ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த எஸ்ஐஆர்ல சம்பந்தம் இல்லாம திமுக எதிர்ப்பு அவங்க பேசுவாங்க. பாஜக எதிர்ப்பை விட திமுக எதிர்ப்பு அதிகமா இருக்கும்.
ம்.
தேர்தல் ஆணையம் எதிர்ப்பை விட திமுக எதிர்ப்பு அதிகமா இருக்கும்.
இங்க ஆட்சியில் நீங்க தான் இருக்கீங்க, அதனாலதான் உங்களை எதிர்க்கிறோங்கிறாங்க.
இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல, இந்த ஆட்சியை அகற்றுறதுக்காகத்தான் இந்த எஸ்ஐஆர்.
ம். இல்ல, விஜய் சொல்றாரு, ஒண்ணு tvk, இன்னொன்னு டிஎம்கே, போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்றாரு.
இந்த அது அதாவது எதிர்க்கலாம், அதை எந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எதிர்க்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம். ம்.
இப்ப உன்னை நீ வேணும்னு இந்த மக்கள் தேர்வு செய்யணும்னாலும், திமுக வேணும்னு இந்த மக்கள் தேர்வு செய்யணும்னாலும் தேர்தல் தான் வேணும்.
ம். ம். ம்.
தேர்தல் தான் மையப்புள்ளி, அதுல வாக்கு தான் மையப்புள்ளி.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், வாக்கு தான் மையப்புள்ளி. இப்ப நீ வேணும்னாலும் இதுதான், அவர் வேணும்னாலும் இதுதான்.
ம்.
இப்ப இதுவே காணாம போகுது.
ம்.
அப்ப நீ எதுக்காக சண்டை போடணும்?
ம்.
இங்கதான் அடிக்கணும், அவனை போட்டு அடிக்கக்கூடாது.
ம். ம்.
அவனும் உனக்காக தான் சண்டை போடுறான், இந்த வாக்கை திருடுறாங்க வாடான்னு அவனும் உனக்காக தான் சண்டை போடுறாங்க.
ம்.
அப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, புரியுதா? அப்ப இவங்க என்ன பண்றான்னா, நீ தான் ஆளுங்கட்சி ஒன்னு அடிப்பேன், டேய் இந்த இடத்துல நீ என்ன அடிக்க கூடாது, நான் தான் ஆளுங்கட்சி, நீ என்ன அடிக்க கூடாது, நம்ம ரெண்டு பேருடைய உரிமையை ஒருத்தன் நடுவுல நின்று திருடுறான்டா, அவனை அடிக்கணும்டா அப்படின்னு தான் அவங்க முயற்சி எடுக்கணுமே தவிர சம்பந்தம் இல்லாம அவங்கள போய் அடிக்கிறது.
ம். ம்.
என்னமோ தேர்தல் ஃபார்ம் எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்க மாதிரி, எல்லாம் மிஷின் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்க மாதிரி. பீகார்ல நடந்ததெல்லாம் நீங்க பார்த்தாங்களா இல்லையா? கர்நாடகாவில் நடந்தது பார்த்தாங்களா? இப்ப கடைசியா ஹரியானால ராகுல் காந்தி வெளியிட்டதை பார்த்தாங்களா இல்லையா?
ம். முறையீடு. ஆமா. ம்.
எதுவும் பார்த்தாங்களா இல்லையானே தெரியல.
ம்.
பாஜக எதிர்ப்பே வரமாட்டேங்குது கடைசி வரைக்கும்.
ம்.
யாரை எதிர்க்கணுமோ அவங்கள எதிர்க்க மாட்டாங்க. நீ பாஜக எதிர்க்க வேணாம், தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும்ல.
ம்.
இதுல மெயினே தேர்தல் ஆணையம் தானே, அதை கூட நீ எதிர்க்க மாட்டேன்னா அப்ப நமக்கு சந்தேகம் வருதுல, நீ ஒரு சங்கியின் சந்தேகம் வருதுல. நீ அணிலா இருக்க வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, உன்னை தட்டிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் நீ திருந்திடுவோம் நாங்க விட்டுருவோம். திடீர்னு நீ நாளைக்கு சங்கியா மாறிட்டேன்னா கிட்ட வரும்போது வந்துருச்சு ஓடுறா சங்கி அப்படின்னு திட்டி விட்டுருவோம் நம்ம. இப்ப சங்கியாகிறதுக்கான எல்லா வேலையும் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பரபரப்பான அரசியல் சூழல்ல அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.